அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் தர்ஷினி. இன்றில் இருந்து இன்னைக்கு எம்பிபிஎஸ் கிராஜுவேஷன் டே. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. லைஃப்பில் ஒரு one of the most memorable moments. Main thanks என்னோட ஃபேமிலி, என்னோட அப்பாக்கும் அம்மாக்கும் தான். இங்கே இருக்கிற 99 ஸ்டூடெண்ட்ஸும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த டிகிரி வாங்கியிருக்கோம். இதுலேருந்து கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிளாக ஒரு நல்ல டாக்டராக சொசைட்டிக்கு சர்வ் பண்ணுவோம். So thank you so much and கடவுளுக்கு தான் thank you சொல்லணும்.
அப்பா வந்து தமிழ்நாடு அரசுல. அடுத்தபடியா என்ன படிக்கலாம்னு இருக்கீங்க?
அடுத்தபடியாக நீட் பிஜிக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் கொடுக்கணும். அது மார்க் பொறுத்து டிகிரி நெக்ஸ்ட்.
எந்த அளவுக்கு காலேஜ் உங்களுக்கு ஹெல்ப்பா இருந்தது இப்போ இயர்ஸ் நல்லா
இந்த ஓஎம்சியில் கற்றுக்காததே இல்லை. ஒரு பேசிக்காக ஒரு எம்பிபிஎஸ் கிராஜுவேட் என்னெல்லாம் கற்றுக்க முடியுமோ அவ்வளோத்துக்கும் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தாங்க. ஒரு டாக்ஸிசிட்டி, சீனியர் ஜூனியர்னு வேறுபாடு பார்க்காம அவ்வளோ ஃப்ரீடமாக இருந்துச்சு. லேர்னிங்கும் நல்லா இருந்துச்சு. ஒர்க்கும் நல்லா கஷ்டமாக இருந்தாலும் என்விரான்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கவே ஹாப்பியாக ஒர்க் பண்ண முடிஞ்சிச்சு.
ஃபேமிலி எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
ஃபேமிலியோட சப்போர்ட் என்னால் டக்குன்னு சொல்லியே முடிக்க முடியாது, அவ்வளோ இருக்கு. எவ்ரி சிங்கிள் நைட் லேட்டாக வரும்போது பேரண்ட்ஸ் வெல்கமிங்காக வந்து பேகை வாங்கிப்பாங்க. ஒரு ஜூஸ் போட்டு கொடுக்கறதுலேருந்து கால் அமுக்கி விடுறதுலேருந்து எங்கள் அப்பா எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு வாட்டி பிரேக் டவுன் ஆகும்போது, லோவாக இருக்கும்போது வீட்டுக்கு கால் பண்ணி அப்பா கிட்ட தான் ஒரு சொல்யூஷனே கொடுப்பாரு. அவர் எம்பிபிஎஸ் இல்லைனாலும் எம்பிபிஎஸ்க்கான சொல்யூஷன் அப்பா தான் கொடுப்பாரு. எனக்கு கால் பண்ணி நான் சேடாக இருந்தா அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தா. அண்ணாவும் ஃபாரின்ல இருந்தாலும் நான் கால் பண்ணிட்டாலே எடுத்துட்டு எனக்கு ஒரு சப்போர்ட்டா இருப்பாங்க. அம்மா சொல்லவே வேணாம், ஹெல்த்தி ஃபுட்ல இருந்து என்னோட ஹெல்த்தை பாத்துக்கிறது எல்லாமே அம்மா தான். ஸோ 3 பேருமே இல்லைன்னா இந்த டிகிரி எனக்கு கிடைச்சிருக்காது கண்டிப்பா.
உங்களோட இந்த ஜேர்னில அம்மாவோட பங்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்பாவும் அஃப்கோர்ஸ், ஆனால் அம்மா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இருந்தாங்க கேர் பண்ணிக்கிட்டு எப்படி இருந்தாங்க?
கேர்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுட்ல இருந்து என்னோட ஹெல்த் பாத்துக்கிறதுல இருந்து நான் எல்லாரோட ஹெல்த்தும் பாத்துக்கிட்டேன். ஆனா என்னோட ஹெல்த் அம்மா தான் வீட்டுல வந்து ஒரு ஹெல்த்தியா வெஜிடபிள்ஸ் கொடுக்கறதுல இருந்து அந்த மாதிரி. அப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் எமோஷனலி சப்போர்ட்டிவா இருந்தாங்க அம்மா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.